Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, புரட்சித் தலைவர் mgr அவர்களுடைய சீரியஸ் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அவருடைய வாழ்க்கை என்பது தனிப்பட்ட mgr அவர்களுடைய வாழ்க்கை அல்ல. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு நபருக்கும் ஒரு பாடம். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அவர்களது பிள்ளைகளுக்கு அவர்களுடைய தகப்பன் ஒரு ஹீரோவாக இருப்பான், கதாநாயகனாக இருப்பான். அதனால்தான் நாம் குடும்பத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் முன்னோர் இருக்கக்கூடிய வரலாறுகளிலும் நமக்கு சமகாலத்தில் பயணிக்கக்கூடிய மிக முக்கிய மனிதர்களிடமும் நாம் அன்றாடம் யார் கீழ் செயல்படுகிறோமோ அப்படிப்பட்ட தலைவர்களையும் நாம் கண்காணிக்க வேண்டும். உங்களோடு பழகியவர்கள், உங்களோடு வாழ்ந்தவர்கள், நம்மளோடு களமாடியவர்கள் அவர்கள்தான் தலைவராக மாறியிருக்கிறார்கள். அப்படி என்றால் நாமெல்லாம் தலைவராக முடியாதா? நல்ல மனிதனாக மாற முடியாதா? நல்ல சான்றோனாக ஆக முடியாதா? அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், வாழ்ந்து மறைந்து சாதனை புரிந்த மனிதர்களின் வரலாற்றை படிக்க வேண்டும். ஒரு சாதாரண மனிதன் எந்த புள்ளியில் அவன் ஒரு தலைவராக மாறுகிறான் என்கின்றது தான் நான் யூனிவர்ஸ் மூலமாக பதிவு செய்து வந்து கொண்டிருக்கிறேன். பல்துறை பல்நலப்பட்ட குணங்கள், அந்த குணங்களில் எல்லாம் மேம்பட்டவன் தான் அவன் சாதனை புரிந்தவனாக பார்க்க முடியும். அவன்தான் கோடிக்கணக்கான மக்களுக்கு தலைவனாக மாறுவான். என்றோ எதற்கோ எப்படியோ வெடித்த ஒரு பெருவெடிப்பு தான் இங்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரம்மாண்டமான பிரபஞ்சமாகவும் நாம் வாழும் பூமியாகவும் மாறியிருக்கிறது. அப்படித்தான் ஒரு மனிதனுக்கு ஏதோ ஒரு மூலையில் உதிக்கக்கூடிய ஏதோ ஒரு சம்பவம் அவனுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். காந்தியை ரயிலில் இருந்து ஒரு வெள்ளைக்காரன் தள்ளாமல் இருந்திருந்தால், தந்தை பெரியாரிடம் காலில் விழுந்து ஒரு சிறுமி அழாமல் இருந்திருந்தால், நான் என்ன குற்றம் செய்தேன் மாமா, நான் எதற்கு விதவையாக இருக்கிறேன் என்று சொல்லி 5 வயது சிறுமி பெரியார் காலில் விழாமல் இருந்திருந்தாள், ஒரு தந்தை பெரியார் உருவாகியிருக்க மாட்டார். பேரறிஞர் அண்ணாவிற்கு அவருடைய ஆசிரியர் பணி நிரந்தரமாக இல்லாமல் இருந்தால் ஒரு அண்ணா நமக்கு கிடைத்திருக்க மாட்டார். எல்லாத்துக்கும் காரணம் யாருமே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு சிறு துளி தான். நான் இன்றைய தலைவர்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பெஸ் எது என்று கூட என்னால் சொல்ல முடியும். ஆனால் காணொளிகளில் வரும் நேரங்களில் ஏதாவது ஒரு சூழல்களில் ஒவ்வொரு செய்தியாக நான் பதிவிடுகிறேன். அப்படித்தான் mgr அவர்கள் மிகப்பெரிய மனிதனாக மாறிவிட்ட பிறகு கூட தன்னுடைய அண்ணனை தன் தாய்க்கு அடுத்து அவர் மதிப்பதற்கு முக்கியமான காரணத்தை தான் இந்த காணொலியில் நான் சொல்லப் போகிறேன். நீங்கள் யாரும் நினைத்து பார்க்க முடியாது. உறவு அற்றவர்களுக்குத்தான், சொந்தம் இல்லாதவர்களுக்குத்தான், எல்லாம் இருந்தும் அருந்து போனவர்களுக்குத்தான் நட்பின் மகிமையும் உறவின் மகிமையும் தெரியும். உடன் பிறந்தவர்களெல்லாம் சொந்தமாகிவிட முடியாது.
கூட பிறந்தவர்கள் அத்தனை பேருமே கடைசி வரை பயணிக்க முடியாது. நண்பர்கள் உறவினர்களாக மாறலாம், உறவினர்கள் நண்பர்களாக கூட நாம் மாற்றிக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட நிலையில் தான் mgr அவர்கள் இருந்தார். அதுதான் இங்கே நான் கூட சொல்ல போகிறேன். தன் தாயை ஏன் mgr அவர்கள் தெய்வமாக வணங்கினார்? தெய்வத்துக்கு நிகராகவே வைத்திருந்தார். அம்மாவை மட்டும்தான் அவர் கும்பிட்டார். அதை கூட நான் ஒரு தனி காணொலியாக நான் அடுத்த அவர் என்ன செஞ்சாருங்கிறத நான் அடுத்த காணொலியில் கூட நான் சொல்கிறேன். மிக முக்கியமான ஆளுமைகள் அத்தனை பேரும் தன்னுடைய தாயையும் தகப்பனையும் தான் அவர்கள் முதல் கடவுளாக நாம் நினைப்பார்கள். மற்ற எவனும் சொல்ல மாட்டான். அவன் எல்லாம் கஷ்டப்பட்டு வளர்ந்தவர்களாக இருப்பான். நீங்கள் யாரை பாருங்க, அம்மாவிற்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இன்னைக்கு வாழும் சாட்சியாக இருக்கக்கூடிய mgr எப்படியோ, ஜெயலலிதா அவர்கள் தன் தாயை எப்படி வச்சிருந்தாரோ எல்லாருக்கும் தெரியும். சந்தியா இங்கே எம்ஜிஆருடைய அம்மா, கலைஞர் தன்னுடைய அம்மா, அவருடைய அம்மா அஞ்சுகம்மையார் எப்படி தெய்வமாக வச்சிருந்தார். இன்னைக்கு வாழுகிற தலைவர் வைகோ அவர்கள் கூட தன்னுடைய தாயை கலுங்கப்பட்டியில் எப்படி தெய்வமாக வணங்க, அதெல்லாம் நேரடியாக நான் பார்த்தவன். கடைசி வரை தாயை மிகுந்த உயர்ந்த இடத்தில் அவர்கள் வைத்திருப்பார்கள். எதுக்கு காரணம் என்று சொன்னால், பொது வாழ்க்கையில் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு, ஒழுக்கத்தை கற்றுக்கொள்வதற்கு பெற்ற தாய் மட்டுமே இருப்பாள். தாய் சொல்கிற கேட்கணும்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட தாய் ஒரு கட்டத்தில் எம்ஜிஆரிடமிருந்து விடைபெறுகிறார். அந்நேரம் சொந்த வீடு கிடையாது. சத்யபாமா அவர்களுக்கு சொந்த வீடு கிடையாது. வறுமையின் உச்சத்தில் இருந்தார். mgr கொஞ்சம் கொஞ்சமாக நடித்து அவர் சொத்து சேர்த்த பிறகு ஒரு வீடு வாங்க வேண்டும் என்று நினைத்து டி நகரில் ஒரு வீடு வாங்கிய பொழுது, இன்னைக்கு இருக்கக்கூடிய இல்லையா கட்சி அலுவலகம் இருக்கு இல்லையா, அதுதான் முத முதல்ல mgr வாங்கின சொத்து என்று சொல்வார்கள். அதில் தான் கட்சி அலுவலகம் இயங்குது இன்னைக்கு. ஆனால் mgr இல்லை, அந்த கட்சி இன்னும் அப்படியே இருக்குது. தமிழ்நாட்டில் முதல் வாக்கில் இருக்குது ஜெயலலிதா இருக்கிற வரை. அதுக்கு பிறகு இன்னைக்கு நிலைமை வேறு, அதான் வேறு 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 பார்க்கலாம் சூழல் ஒன்று. அப்படிப்பட்ட ஒரு புரட்சித் தலைவர் mgr அவர்கள் தன் தாய் மறைந்த பிறகு தன் அண்ணனை அவர்கள் முழுக்க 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 மிக உயர்ந்த இடத்தில் வைத்திருக்கிறதுக்கு காரணம் நான் சொல்ல போகிறது நீங்கள் அதிர்ந்து போயிருவீர்கள். தெரிந்தவர்களுக்கு இந்த செய்தி தெரியும். ஏனால் mgr தற்கொலை செய்து கொள்ள முயற்சி செய்தார். அதுதான், அண்ணன் இல்லை என்றால் என்ன நடக்கும் என்றோ mgr என்ற சகாப்தம் போத்தனூர் ரயில்வே நிலையத்தில் முடிந்திருக்க வேண்டியது. அதைத்தான் இந்த இடத்துல நான் காணொலியாக சொல்கிறேன். என்ன செய்தி? mgr வளர்ந்து வருகிறார், திரைப்படத்தில் நடிக்கிற, நாடகங்களில் நடிக்கிறாங்க. திரைப்படத்தில் நடிக்க முயற்சி செய்கிற காலகட்டத்தில் தன்னுடைய அன்னை சத்யபாமா அவர்களுக்கு துணையாக இருப்பதற்காக பார்கவி என்கின்ற ஒரு பெண்ணை மணமுடித்து வைக்கிறார்கள். வாழ்க்கை போய்கொண்டு இருக்கிறது. சாப்பாட்டுக்கே கஷ்டம் சொல்லுவாங்களே, அன்றாட ஜீவனம் செய்வதற்கே கஷ்டமான ஒரு சூழலில் அவருக்கு திருமணம் முடித்து மனைவியையும் வைத்து அவர்கள் வாழ வேண்டிய கட்டாய சூழலில் இருக்கிறாங்க. வருமானம் போதுமானதாக இல்லை.
கட்டிய மனைவி mgr அவர்களை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய ஒரு சூழல். நல்லா கவனிச்சுக்கணும் தோழர்களே. இன்றைக்கெல்லாம் கஷ்டப்படுறவங்கெல்லாம் நீங்கள் நினைக்கலாம், நம்மெல்லாம் என்ன கஷ்டப்படுறோங்கிறது நினைக்கலாம். நம்மோடு வாழ்ந்து நமக்கு வழிகாட்டக்கூடிய தெய்வங்களாக இருக்கக்கூடிய தெய்வங்கிற வார்த்தையை நான் ரொம்ப தெரிந்தே நான் சொல்லுகிறேன், தெய்வமாக நினைக்கிறவர்கள். ஆனால் எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது என்பதை இந்த இடத்தில் நான் சொல்லிக்கொள்கிறேன். துளி கூட எனக்கு கிடையாது. நான் ஒரு சுயமரியாதைக்காரன், நான் ஒரு பகுத்தறிவுக்காரன். எனக்கு கடவுள் நம்பிக்கை என்பது கிடையாது. ஆனால் வாழ்ந்த மனிதர்கள் விட்டு சென்ற பணிகளை பேசுவதிலும் அவர்களை மதிப்பதுமே எனக்கு கடவுளாக நான் பார்ப்பேனே தவிர கடவுள் என்கின்ற ஒரு பிம்பம் எனக்கு கிடையாது என்பதை சொல்கிறேன். சரி, ரைட் வா. பார்கவி முதல் மனைவி. வீட்டு சூழலில் பார்க்க அது கேரளாவை சேர்ந்த பெண், சொந்தக்கார பெண். யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க இல்லையா? தகப்பன் பிறந்து வளர்ந்தும் போதே mgr 3 வயசு பையனாக இருக்கும்போதே தகப்பன் இறந்துடுறாப்புல. 7 வயசில் நடிக்க வந்து 7 வருஷம் தாயின் முகத்தை காணாமல் வெறும் சோத்துக்கு அலைந்த குடும்பம் அது. அந்த இடத்துல அண்ணனும் தம்பியும் தான் இருப்பாங்க, கூட ஆள் கிடையாது, உறுதுணைக்கு ஆள் கிடையாது. நடிக்க வைக்கணும், அவங்க நடிக்கணும். நல்லா நடிக்கலைன்னா என்ன செய்வாங்க நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அடிப்பார்கள். 7 வயசில் பக்கம் பக்கமாக மனப்பாடம் பண்ணணும் ஒரு வாய் சோத்துக்கு. 7 வயசில் இஷ்டப்பட்டு யாரும் நடிக்க போவாங்களா? பிறந்துட்டோம், வாழணும். கிடைத்த வேலையை பார்த்து அன்றாட சோறு திங்கி தன்னுடைய அம்மாவுக்கு காசு. 7 வருஷம் தாயை பார்க்காதவர்கள். சும்மா ஒன்று இது உங்களுக்கும் இருந்திருக்கும், எனக்கும் இருந்திருக்கும், நம் கூட இருக்கிற அத்தனை பேரும் கஷ்டப்பட்டிருப்போம். ஆனால் மிகப்பெரிய இடத்துக்கு வந்தவர்களை கற்றுக்கொள்வதன் மூலமாக நாம் என்ன செய்ய முடியும் என்று கேட்டால் நம்மை நாம் செதுக்கிக் கொள்ள முடியும். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் மிக சாதாரணம் என்று நினைத்து கொள்ள முடியும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி வரலாறுகளையும் யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய பதியக்கூடிய நான் காணொலிகள் மூலமாக நுணுக்கமான விஷயங்களை நான் சொல்லி வந்து கொண்டிருக்கிறேன். அப்படி நன்றி மறக்காமல் இருந்தவர். சரி, mgr ஏன் சாக போனார்? ஏன் தற்கொலை செய்து கொள்ள போனார்? இதுக்கு சாட்சி எங்கே இருக்குன்னு கேட்பிய. நான் ஏன் பிறந்தேன் புத்தகத்தில் எம்ஜிஆரே எழுதியத்தான் நான் சொல்லுகிறேன். பார்கவி கேரளாவுக்கு போயாச்சு, கூட்டிகிட்டு போகிறதுக்கு வரணும். mgr வருகிறார், கூட்டி போக வருகிறார். அந்த பார்கவி இல்லை, பார்கவி நம்மை விட்டு போய்விட்டாருங்கிறாங்க. பார்கவி இறந்து விட்டார். எப்படி இறந்தார்? வறுமை. எம்ஜிஆருக்கு குற்ற உணர்ச்சி. நமக்கு கிடைத்த முதல் சொந்தம் உறவே பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. எம்ஜிஆருக்கு சொந்தங்கள்லாம் கிடையாது. சொந்தக்காரங்க இருந்திருந்தால் அவங்க அம்மா கேரளாவில் போய் ஏதோ ஒரு மூலையில் பிழைச்சிருப்பாங்க. ஆதரவு இல்லாமல் தான் கும்பகோணத்துக்கு வராங்க. அந்த கும்பகோணத்தில் ஆதரவு கொடுத்தவர் மூலமாக தான் நாடகம் பார்க்க போகிறாங்க. அந்த நாடகத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புக்கு தான் சாப்பாட்டுக்காக போகிறாங்க. அப்போ கிடையாது. அப்போ முதல் சொந்தம் மனைவி. அந்த மனைவியும் நம்ம விட்டு பிரிஞ்சு போயிடுச்சியே, வருமானம் இல்லாமல். அதனால தான் அவர் கடைசி வரை இல்லாதவர்களுக்கு கொடுத்து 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 வாழ்ந்தாருங்கிறத தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
என்ற வரை இல்லாதவர்களுக்கு செய்யுங்கள். அது நம்ம கற்றுக்கிறது, அதுதான் கற்றுக்கிறோம் நம்ம எல்லோரும். இந்த இடத்துல நான் ஒரு சின்ன ஒரு படித்த ஒரு வரியை சொல்கிறேன் தோழர்களே. இரவில் நாய்கள் கற்றினாலும் அந்த நாய் பசியாக கூட இருக்கலாம் என்கின்ற படித்த ஒரு வரி. நாய் நைட்டில் வந்து கத்துது, பேயை பார்த்துருக்கோமோ பிசாசை பார்த்துருக்கோமோ என்று சொல்லுவார்கள். ஆனால் அப்படி இல்லை, அந்த நாய் பசிக்கு கூட கத்திருக்கலாம் என்கின்ற ஒரு கவிதை வந்து நம்மளெல்லாம் மனசை அப்படியே நிலைகொழிய வைத்த வார்த்தை உண்டு அது. அப்படித்தான் நாம் பிரமிப்பாக பார்த்தவர்களுக்கு பின்னணியில் இப்படிப்பட்ட வரலாறுலாம் இருக்கும். போயிட்டார். போய் அந்த வீட்டில் போய் கேரளாவில் மாமனார் வீட்டில் போய் உட்காந்து அந்த போட்டோவுக்கு முன்னாடி அஞ்சலி செலுத்திட்டு உட்காந்துருக்கிறாரு. அந்த வந்து கடிதம், ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாப்புல பார்கவி, எம்ஜிஆரின் முதல் மனைவி. அதில் ஒரு வரி, அதில் என்ன வருதுன்னா, வாங்க உங்களுக்காக நான் காத்திருப்பேன், நீங்கள் வரும்போது நாம் சந்திப்போம் அப்படிங்கிற ஒரு வரி. ரொம்ப இளமையான வயசு. mgr ஒரு முடிவு எடுக்கார். அம்மா இல்லை, போயிட்டாங்க, நீ நமக்கு யார் இருக்கா? அண்ணன் ஒரே ஒரு ஆள் தான் இருக்கார், கூட பிறந்த சகோதரிகள்லாம் இறந்து போயிட்டாங்க. அப்போது ஒரு முடிவு எடுத்துட்டு அப்படியே பேசி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய புகைப்படத்துக்கு மாலையை போட்டு கும்பிட்டுட்டு எல்லார்ட்டையும் விடைபெற்று அப்படி சோகமாக வாராப்புல. பாம்பின்கால் பாம்பறியும். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன் தெரியுமா? அண்ணனை ஏன் மன்னனாக நினைத்தார், அதுக்கு தான் அதை சொல்ல போகிறேன். தன்னுடைய தம்பி ரொம்ப சோகமாக போகிறான்னு சொல்லிட்டு அண்ணன் சக்கரபாணி வந்து அவரை பின்தொடர்ந்து வர்றார். அவர் அப்படியே போய்கிட்டே இருந்தவர் ஒரு ரயில் வருகிற நேரம் பார்த்து ரயிலின் எதிர் திசையில் அவர் நடக்க ஆரம்பிக்கிறார். போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷன் தான். இது எம்ஜிஆரே எழுதினதை தான் சொல்லுகிறேன். இதெல்லாம் வெளியில் யாருக்கும் தெரியாத விஷயங்கள். படித்தவர்களுக்கும் மிக முக்கியமான தோழர்களுக்கு இந்த செய்திகள் தெரியலாம். நான் ஏன் பிறந்தேன் புத்தகத்தை வரிவிடாமல் படித்தவர்கள் இந்த வரியை படித்திருப்பீர்கள். அப்போ போகிறார். அப்போ போகும்போது அவருக்கு பின்னணியில் ஒரு குரல், நம்ம யாரோ ஒரு ஆள் பின்தொடர்ந்து வர்ற மாதிரி தெரியுதுன்னு எதாச்சும் அவர் வந்து திரும்பி பார்த்தா தன்னோட அண்ணன் நிற்கிறார். என்னப்பா இங்கிட்டு போகிறார்? எதுவும் பேசலை, அப்படியே போய்கிட்டே இருக்கிறாரு. ஓடி போய் அவங்க அண்ணன் எம்ஜிஆரை வந்து பிடிக்கிறார். பிடிச்சி இழுத்த உடனே அவர் சொன்ன வார்த்தை, ஏன்னே என்னை சாகக்கூட விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கார். இனி எனக்கு யார் இருக்கா அப்படின்னு. அப்போ அவங்க அண்ணன் சக்கரபாணி கையை பிடிச்சி ஒரு வார்த்தை சொல்கிறாராம், உனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்ட, எனக்கு இனி யார் இருக்கான்னு கேட்டான். தம்பி ராமச்சந்திரா, நீ என்னை விட்டு போய்விட்டால் எனக்கு யார் இருக்கா? என்னையும் விட்டு போறியா அனாதையா?
உன் விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன், உன் மனதிற்கு தோன்றுவதை செய். எனக்கு யார் இருக்கான்னு சாக போன ஆள சக்கரபாணி கையை பிடிச்சி எனக்கு யார் இருக்காங்கிற அந்த ஒரு கேள்வி எம்ஜிஆரை நிலைகுலைய வைக்கிறது. அந்த பதில் அவர் எதிர்பார்க்கல. ஒரு சொல் என்ன செய்யும், ஒரு வார்த்தை என்ன செய்யும், ஆமாம்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு நோக்கத்தில் ரெண்டு பேரும் கட்டி புளிச்சு ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துருவார். வறுமை, யாரும் கிடையாது, அம்மா கிடையாது, அப்பா கிடையாது, கூட பிறந்த யாரும் கிடையாது, ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான். நம்மால் முடிந்ததை செய்வோம் வான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராப்புல. வீட்டில் வந்து படுத்திருக்காங்க, பசிக்கலை, சாப்பிடலை. இந்த வருத்தத்தில் அவங்களுக்கு சாப்பாடு செல்லலை. கொஞ்சம் பால் வாங்கி குடிச்சிட்டு அவர் தூங்கிடுறாராம். இதை நான் உள்ளதை உள்ளபடியே சொல்லுகிறேன். படுத்துட்டார், தூங்கிட்டார் அசதியில். காலையில் 3 மணிக்கு சிறுநீர் கழிப்பதற்காக அவர் எந்திக்கிறார். எந்திரிச்சு அப்படி முழிச்சு லைட்டை போட்டால் அவங்க அண்ணன் சக்கரபாணி தலைமாட்டில் உட்காந்துருக்கிறாராம். என்னப்பா எந்திக்க அப்படின்னு சொல்லி, இல்லை நான் ஒன்றுக்கு போகிறேன் அப்படின்னு. பச்சையாக சொல்கிறேன், தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, சிறுநீர் கழிக்க போகிறேன்னு சொல்லி ஒன்றுக்கு போகிறேன்னு. அப்படியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறார். அவர் கிளம்புறாரு. அண்ணே சக்கரபாணியே எந்திக்கிறாப்புல, பின்னாடியே போகிறாரு. அவர் சிறுநீர் கழிச்சிட்டு உள்ளே வராரு, படுத்துருந்தாரு. அவர் உட்கார்ந்துருக்கிறார். அன்றைக்கு ஒரு முடிவெடுத்தார் எம்ஜிஆர், இனி நான் தற்கொலை செய்து கொள்ளப் போவதில்லை. அப்படி நம்ம திடீர்னு இறந்துருவோங்கிற நினச்சித்தான் தன் உடன் பிறந்த அண்ணன் தன் தூக்கத்தை துளைத்து, தோழர்களே நல்லா செய்யணும், நெருங்கிய துக்கம், சொந்த மனைவி இறந்து பந்தங்கள் பாசங்கள் எல்லாம் இழந்து விட்டோம் என்று தற்கொலைக்கு முயன்ற எம்ஜிஆரின் மரணத்தை காத்தது அவருடைய அண்ணன் சக்கரபாணி அவர்கள் சொல்லிய ஒரு சொல் மட்டுமல்ல, செயலும். அதான் ரொம்ப முக்கியம். எனக்காக எங்கள் அண்ணன் எப்படி இருக்கிறாப்புல, இதை உண்மையிலேயே மனச்சாட்சி உள்ளவர்கள், கருணை உள்ளவர்கள், காருண்யம் உள்ளவர்கள், இரக்கம் உள்ளவர்கள், இதை யாராலும் மறுக்க முடியாது. எம்ஜிஆர் அப்படி இலகிய மனம் கொண்ட காரணத்தினால் தன்னுடைய அண்ணன் தனக்காக எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டான், அதை வாழுகிற சாட்சி யாரோ கேட்கல, தன் கண்ணு முன்னாடி பார்க்குறார். இனி அண்ணன் சொல்லை நான் மீறுவதில்லைன்னார். அப்படிப்பட்டவர் தான் எம்ஜிஆர். அப்படிப்பட்டவர் தான் சக்கரபாணி. அனாதையாக இருந்தவர்கள், அனாமதேயமாக இருந்தவர்கள், அவர்களை பாதுகாக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. என்னை விட்டால் உனக்கு இல்லை, உன்னை விட்டால் எனக்கு இல்லை அப்படிங்கிற நிலைமையில் இருந்தவங்க. அப்படிப்பட்ட சூழலில் தான் தன்னுடைய அண்ணனுக்காக உயிர் வாழ ஆரம்பித்தவர் தான் மரணிக்கும் வரை அண்ணன் சொல்லை அவர் தட்டியதில்லை. ஆனால் ஒரே ஒரு இடத்துல மட்டும் அவர் தட்டினார். எது தெரியுமா?
அவருடைய அண்ணன் தன்னுடைய தம்பி கட்சி ஆரம்பித்து ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கக்கூடிய பொதுச் செயலாளராகி, அந்த பொதுச் செயலாளராக மாறி அவர் முதலமைச்சரான பிறகு ஒரு கட்சியில் ஒரு சாதாரண பதவி கேட்டார். அந்த பதவியை அந்த அண்ணனுக்கு கொடுக்கல. ஏன்? அடுத்த காணொலியில் பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.